கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி இரண்டிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் ஏழாவது எட்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். இரண்டு மனு உம்மிடத்தில் கேட்கிறேன், நான் மரிக்கும் பரியந்தமும் அவைகளை எனக்கு மறுக்காமல் தாரும். மாயையையும் பொய் வசனிப்பையும் எனக்கு தூரப்படுத்தும், தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக. யாக்கேயின் குமாரனாகிய ஆகூர் தன்னை தேவனுக்கு முன்பதாக தாழ்த்துகிறான். தாழ்த்தி ரெண்டு காரியங்களை ஆண்டவரிடத்தில் கேட்கிறார். ஒன்று, மாயையும் பொய் வசனிப்பும் எனக்கு வேண்டாம், என்னை விட்டு அப்புறப்படுத்தும். தரித்திரமும் வேண்டாம், ஐஸ்வர்யமும் வேண்டாம். ஒருவேளை தரித்திரம் வந்துவிட்டால் நான் கஷ்டப்படுவேன், ஐஸ்வர்யம் வந்துவிட்டால் மேன்மைப்படுவேன். இந்த ரெண்டும் வேண்டாம் என்று சொல்லுகிறான். இந்த உலகத்தில் வாழுகிற நாம் என்றாவது ஐஸ்வர்யம் வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறோமா? அன்றன்றுள்ள அப்பத்தை அன்றன்று எங்களுக்கு தாரும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறோம். பரமண்டல ஜெபங்களை அடிக்கடி சொல்லுகிறோம். ஆனால் ஆண்டவரிடத்தில் அந்த ஜெபத்தின்படி கேட்பதில்லை, நிற்பதில்லை. ஒரு வாரம், ஒரு மாசம், ஏன் வீட்டிற்கு சாப்பாடுக்கு கூட ஒரு மாதத்திற்குண்டான உணவுப் பொருள்களை வாங்கி வைத்துக் கொள்ளுகிறோம். இருபது வருடத்திற்கு பிறகு நடக்கிற திருமண காரியங்களுக்காக இப்பொழுதே முழங்கால் போட்டு சேர்த்து வைக்கிறோம். இங்கே ஆகூர் சொல்லுகிறார், எனக்கு ஐஸ்வர்யமும் வேண்டாம், தரித்திரமும் வேண்டாம். இது ஒரு ஜெபம். தரித்திரம் அடைவதினாலே பிறர் ஏளனமாக பேசுவார்கள், ஐஸ்வர்யம் அடைவதினாலே பிறரை நான் ஏளனமாக பேசுவேன். இவ்வளவு அருமையாய் சொல்லி இருக்கிறார். இந்த நாள் ஒரு முக்கியமான நாள். என்னுடைய சபையை ஆண்டவர் ஒன்பது ஆண்டு காலம் நடத்தினார்.
பத்தாவது ஆண்டிற்குள் அடியெடுத்து வைக்க கிருபை செய்திருக்கிறார். இந்த ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாய் இருப்போம். சபை பிள்ளைகளே, ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாய் இருங்கள். ஆண்டவர்கிட்ட இந்த ஜெபத்தை ஏறெடுங்கள். மாயையும் பொய் வசனிப்பும் எனக்கு வேண்டாம், அவற்றை தூரப்படுத்தும். தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடுக்க வேண்டாம் ஆண்டவரே என்று சொல்லி இந்த சிறிய ஜெபத்தை ஏறெடுங்கள். நீங்கள் மன அமைதியோடு, மன நிம்மதியோடு, மன திருப்தியோடு வாழ்வீர்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆகூர் உம்மிடத்தில் இரண்டு காரியங்களை கேட்டார். மாயை, பொய் வசனிப்பு எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, தரித்திரமும் வேண்டாம், ஐஸ்வர்யமும் வேண்டாம். இந்த ஜெபத்தை ஏறெடுக்க நீங்கள் ஆயத்தமாய் இருக்கிறீர்களா? அன்றன்றுள்ள ஆகாரத்தை அன்றன்று எங்களுக்கு தாரும் என்று சீஷர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்த அந்த ஜெபத்தை ஜெபிக்கிறீர்கள், கடைப்பிடிக்கிறீர்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் முன்னாடி இந்த காரியத்தை வைத்து ஜெபிக்க சொல்லுகிறார். தரித்திரமும் வேண்டாம், ஐஸ்வர்யமும் வேண்டாம், அன்றன்றுள்ள வாழ்வுக்கு தேவையானதை பரலோகத்திலிருந்து தேவனே எனக்கு தாரும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.